மதிப்புக்குரிய ஏஜென்ட் ஐயாக்களே, நீங்கள் சொல்லி அனுப்பிவிட்டீங்க வெளிநாட்டுக்கு, கிடைச்ச வேலையை பாருங்க. கூட்டுற பெருக்கிற கழித்தல் தான், கூட்டுற பெருக்கிற கழித்தல் தான், வேற வேலை ஒன்றும் இல்லை. இதை பெருக்கிட்டா கழித்துட்டா கொண்டு கொட்டி விடுறான் குப்பையில். எப்படி வேலை? இப்படி வேலை யாரும் கிடைக்குமா ஐயா? பாருங்க எப்படி வேலைன்னு சொல்லி. இப்போ வாழ்க்கப்பட்டா தலை உத்தரம் தொங்குற மாதிரி கரண்ட் கம்பிலே. நான் ஏஜென்ட்டுக்கு வாழ்க்கப்பட்டு வந்துட்டேன். கூட்டுறேன், பெருக்கிறேன், கழிக்கிறேன் கிடக்கு என்னுடைய வாழ்க்கை வெளிநாட்டிலே. மக்களே, கடல் கடந்து தான் நான் பட்டு வந்த கடனை கட்டணும் என்று எண்ணித்து கடைசி வரையும் வந்துறாங்க. ஒரு புடி சோத்தன் தானே சாப்பிடுறது நம்ம வீட்டோட கிடந்தது கூலி தொழில் செஞ்சிட்டு வட்டியில தொந்தரமில் ஒன்றும் இல்லாமல் நீங்கள் வாழ முடியும். 8 லட்சம், 10 லட்சம், 60 லட்சம் இப்படி கடனை கட்டி வீட்டை விற்று போட்டு வந்தால் உங்களுக்கு கிடைக்கிற வேலை நான் செய்கிற வேலை. இது ஒரு பாடமாக இருக்கணும் மக்களே உங்களுக்கு. பாருங்க, எனது மதிப்புக்குரிய ஏஜென்ட் ஐயார்களே, நீங்கள் சொல்லி அனுப்புகிற மாதிரி வேலை வந்து பக்கம்.